பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்ரேல் மீது ஹமாஸ் கடந்த அக்டோபரில் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய காசாவின் மீது கடுமையான எதிர்த்தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேல் நடத்திய எதிர்த்தாக்குதலில் இதுவரை காசாவில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் லெபனான் பகுதியில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பை சார்ந்த போராளிகளும் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் லெபனான் மீதும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் இதுவரை இரண்டாயிரம் பேர் லெபனானில் கொல்லப்பட்டுள்ளனர். உலகம் முழுவதும் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதற்கு எதிர்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அளித்த பேட்டியில் காசாவில் அரசியல் தீர்வை எட்டவும் மேலும் நிலைமை மோசமடையாமல் தவிர்ப்பதற்கும் காசாவின் தாக்குதலில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். நாங்கள் சொல்வதை இஸ்ரேல் கேட்கவில்லை என்றும் போர் வெறுப்பை வளர்க்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். லெபனான் இன்னொரு காசாவாக மாறக்கூடாது என்றும் லெபனானில் மோதலை தடுப்பதே தற்போதைக்கு முக்கியம் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் ஆதரவு பெற்ற பல்வேறு அமைப்புகளுடன் ஒரே சமயத்தில் போரில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதிபர் மேக்ரோன் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கக்கூடாது என்று சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் இஸ்ரேல் இந்த போரில் நிச்சயம் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். நெதன்யாகுவுக்கு பதிலளித்துள்ள மேக்ரானின் அலுவலகம் இஸ்ரேல் பிரதமரின் பதில் அதிகப்படியானது என்றும் இஸ்ரேலின் உறுதியான நண்பனாக பிரான்ஸ் இருந்து வருவதாக தெரிவித்துள்ளது.